அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகளை திறமையாக செயலாற்ற திட்டமிடுதல் மிகவும் அவசியம். பொறுமை காப்பது நல்ல பலனை கொடுக்கும். விரைவாக முடிவெடுக்க முனைவீர்கள். உணர்வை கட்டுப்படுத்த இது வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் திறமையான முறையில் பணியாற்ற பணிகளை நன்கு கையாள வேண்டும். முன்கூட்டியே திட்டமிட்டால் செயலில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். மனம் திறந்த பேச்சும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமும் இன்று நல்ல பலன் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படுகிறது. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி இன்று உதவிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு மேலும் ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மறக்காம இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று எடுக்கக்கூடிய சிறந்த முடிவுகள் நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். இன்று நீங்கள் உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் ஒளிவு மறைவின்றி பேசுவீர்கள். இதனால் இன்று துணையிடத்தில் நல்ல உறவை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படும். பாதுகாப்பாக இருக்க சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. விரும்பியவாறு பலன்களை அடைய சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் பொழுது அதிக கவனம் தேவை. வெற்றியை அடைவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சுமூகமான நிலை காணப்படாது. வேறுபட்ட நடவடிக்கைகள் உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படும். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளை வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டும். அனைத்தையும் பொறுமையாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமைகள் இன்று கவலையை கொடுக்கலாம். சக பணியாளர்களிடத்தில் மோதல் ஏற்படும் வாய்ப்புள்ளது. கவனமாக உரையாட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பு முறையில் பழகுவீர்கள். இந்த மாதிரியான அணுகுமுறையால் நீங்கள் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். வரவும் செலவும் இணைந்தே காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படும். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்று தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. அனுசரணையான போக்கை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடினமானதாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக அதிக நேரம் பணி செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. துணையுடன் சுமூகமான ப சுலு சுமூகமாக பழகினால் இந்த நாளை இனிமையானதாக மாற்றலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு இன்று காணப்படாது. பண பற்றாக்குறை காரணமாக கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கீழே விழுந்து அதனால் பாதங்களில் வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கை இன்று பலிக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமாக காணப்பட்டாலும் இன்று குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிப்பது சிறப்பு. பணிகளை நம்பிக்கையுடன் கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தில் இன்று நடைபெறக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மிகுதியாக காணப்படும். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. நம்பிக்கையான போக்கு காரணமாக பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பலன்கள் கிடைப்பது உங்களுக்கு உறுதி. நேர்மறையான முயற்சி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாளை ஒன்றாக இணைந்து கொண்டாடி திருப்தி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக உள்ளது. தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் அதிகமாக காணப்படும். உங்களுடைய மன உறுதி காரணமாக ஆரோக்கியமாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. மனதை ஓய்வாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். வளைந்து கொடுக்கக்கூடிய அணுகுமுறையும் புத்திசாலித்தனமும் இன்று தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறு செய்ய வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற விவாதங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டமாக காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீர்கள். என்றாலும் இன்று பொறுப்பு மற்றும் அர்ப்பணிப்பு கொண்டு இந்த நாளை வெற்றிகரமாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. ஆனால் அந்த பயணத்தில் இன்று சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் இனிமையான பயணமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை அனுபவிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று காணப்படலாம். எனவே கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். சிறந்த தைரியத்தோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக பணியாற்றி அதற்கு உரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் அன்பாக பழகுவீர்கள். உங்களது துணையுடன் உல்லாசமாக பழக வேண்டும் என்று நினைப்பீர்கள். விஷயங்களை இன்று எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். திடமாகவும் சௌகரியமாகவும் உணவீர்கள் உணர்வீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வளர்ச்சியும் வெற்றியும் காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வகையில் இன்றைய நாள் சுமூகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அருமையான செயல்திறன் மூலமாக உங்களுக்கு வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த செயல் மூலமாக வெற்றிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக இருப்பீர்கள். இதனால் அவருக்கு உங்கள் மீது நம்பிக்கை பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு காணப்படுகிறது. பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் மிக்க மனநிலை காணப்படலாம். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை பொறுமையாக அணுகுமுறையோடு க கையாள வேண்டும். பணிகள் இன்று பரபரப்பாக காணப்படலாம். திட்டமிடுவது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிய விஷயங்களையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவீனங்கள் காணப்படும் நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு அமையலாம். உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் பதட்டமாக காணப்படுவீர்கள். தியானம் மூலமாக நீங்கள் அமைதி பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.